கனடாவிலிருந்து இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஜஸ்கிரத் சிங் சித்து விரைவில் நாடு கடத்தப்பட உள்ளதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். கனடாவில் தங்குவதற்கான அவரது இறுதி கோரிக்கைகளில் ஒன்றை குடிவரவு அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர். இதனால் எல்லை சேவைகள் அவரை இந்தியாவிற்கு நாடு கடத்த முடியும். ஜஸ்கிரத் சிங் சித்து 2018ஆம் ஆண்டு சஸ்காட்சுவனில் நடந்த ஹம்போல்ட் பிராங்கோஸ் பேருந்து விபத்திற்கு பொறுப்பானவர் ஆவார். ஜஸ்கிரத் செலுத்தி வந்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் 16 பேர் கொல்லப்பட்டதோடு 13 பேர் காயமடைந்தனர். அதன் பின்னர் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டியதாக அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அவருக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் 2023ஆம் ஆண்டு அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அவரது சிறை தண்டனை 6 மாதங்களுக்கு மேலாக இருந்ததால் ஜஸ்கிரத்துக்கு கனடாவில் நிரந்தர குடியுரிமை கிடைக்காது. சமீபத்திய பாதுகாப்பு மறு ஆய்வு சமர்ப்பிக்கப்பட்டதாக அவரது வழக்கறிஞர் கூறிய போதும் அது மறுக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரின் 2 குழந்தைகள் மற்றும் ஒரு குழந்தையின் கடுமையான மருத்துவ தேவைகள் உள்ளிட்ட மனிதாபிமான காரணங்களின் அடிப்படையில் நாடு கடத்தல் செயல்முறையை தாமதப்படுத்துமாறு கேட்க வழக்கறிஞர் திட்டமிட்டுள்ளார்.